ஹாய் ஹலோ மக்களே, welcome to Thenu's cooking area. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்ய போகிறோம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 150 கடலை பருப்பு எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ 3 பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுக்கலாம். 3 பல் பூண்டை நசுக்கி வச்சுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுக்கலாம். கொத்தமல்லி, ஒரு பொடி முருங்கைக்கீரையை கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஊற வச்ச கடலை பருப்பு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்சியில் மூடி போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டு எடுத்து வந்து வச்சுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே இப்போ கடலை பருப்பை அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு. இது கூடவே வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, முருங்கைக்கீரை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே அரிசி மாவு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி பிசைஞ்சு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பக்கோடா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வேகட்டும். இதை இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி திருப்பி நல்லா வேகட்டும். இது ஃபஸ்ட்டு போட்டதுங்க, அதனால் எடுத்துடலாம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்த உடனே எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, டேஸ்டான பகோடா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த பக்கோடா சூப்பராக இருக்குது. அதிக குழந்தைங்க கீரைகளை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.